விழிப்புணர்வு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த HO'OPONOPONO technique அப்படிங்கிறது இன்றைக்கி உலகம் முழுவெங்கும் பயன்படுத்தப்படுகிறது. இது ஹவாயில் தீவில் வெற்றிகரமாக பயன்படுத்த ஒரு நுட்பம். இதுக்கு 4 வார்த்தைகள் மட்டும்தான் வேணும். I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த வார்த்தைகளில் முன்ன பின்ன இது பண்ணிக்கலாம். தமிழில் பார்த்தீங்கன்னா என்னை மன்னிக்கவும், தயவுசெய்து என்னை மன்னிக்கவும், என்னை மன்னித்ததற்காக நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன். இந்த வார்த்தையை 5 நிமிடம் கண்களை மூடி யார் இறந்தாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இந்த அமாவாசை என்று இறந்தவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எளிய நுட்பமாக இதை பயன்படுத்தலாம். அந்த HO'OPONOPONO டெக்னிக்கை கை ரெண்டை எடுத்து கும்பிட்டு I am sorry, யார் இறந்தாங்களோ அவங்க நினச்சி I am sorry, please forgive me, thank you, I love you. இதே இதை தமிழில் சொல்கிறதுனா என்னை மன்னிக்கவும், தயவுசெய்து என்னை மன்னிக்கவும், என்னை மன்னித்ததற்காக நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன். இதை 5 நிமிடம் தொடர்ச்சியாக மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதில் உள்ள பாரங்கள் குறைவதை பார்ப்பீர்கள், உங்களுடைய மனதில் உள்ள வலிகள் குறைவதை பார்ப்பீர்கள் என்ற விழிப்புணர்வு தகவலை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.